அங்க சூரியன் எத்தனை மணிக்கு உதிக்கிறாரு? எத்தனை மணிக்கு மறையிறாரு? அப்புறம் லைஃப் எப்படியா போகுது? ஐயோ! லைஃபா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. எல்லா கிரெடிட் கார்ட்ஸும் கைய விட்டு போயிடுச்சு. கடன் தொல்ல வேற அப்படியே தான் இருக்கு. எப்படி எத வச்சு பெரட்டி எப்படி நம்ம வந்து அடைக்கணும் ஒண்ணும் புரியல. கோல்டு லோன் வைக்கலாமா? வெள்ளிய கொண்டு போய் விக்கலாமா? ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருந்து எடுக்கலாமா? எல்ஐசிய க்ளோஸ் பண்ணலாமா? எப்பா கொஞ்சம் நஞ்ச கஷ்டமா? யாருக்கோ கடன வாங்கி குடுத்து, அதுங்க எங்கேயோ ஊர் மேய்ஞ்சுக்கிட்டு, நம்ம இன்னைக்கு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோமேன்னு கஷ்டமா இருக்கு. வாழ்க்கை ஒரு போர்க்களம், வாழ்ந்து தானே பார்க்க.